ஹை ஃப்ரெண்ட்ஸ், markali பதினைந்தாவது நாளுங்க. இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசியும் கூட. பெருமாள் கோயிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு விசேஷமாக இருக்குங்க. ஒரு நாலரை மணி அப்படிங்கும்போது சொர்க்கவாசல் திறப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான அந்த நியூஸ்லையெல்லாம் சொன்னாங்க. அந்த அதனால் எனக்கும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி அங்கே போகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு கிடைக்கிற மாதிரியே தாங்க ஒரு ஃபீலிங்காக இருந்தது. அதனால் நேரமே எந்திரிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து வெளியிலேருந்து உள்ளுக்குள்ளே கோலமெல்லாம் போட்டு விட்டுறலாம்ங்கிற மாதிரியான ஒரு ஆர்வம் இருந்ததுங்க. அதை தான் செஞ்சுருந்தா பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு. வெளி வெளியிலேருந்து உள்ளுக்குள்ளேயெல்லாம் கோலமெல்லாம் போட்டு விட்டு பார்த்திங்கன்னா தீபமும் ஏற்ற ஆரம்பிச்சிட்டேங்க. வெற்றிகரமான இன்றைக்கி ஒரு வழிபாடு அப்படின்னு தாங்க சொல்ல முடியும். அதுக்கப்புறம் என்னோடய பூஜை வேலையெல்லாம் முடிச்சுட்டு அது கோயிலுக்கு கிளம்பியாச்சுங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்து தான் எப்போவுமே இந்த கோலமெல்லாம் போடுவேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்மளாம் இந்த வேலையெல்லாம் பண்ணோங்கிற மாதிரி இருந்ததுங்க. இருட்டுக்குள்ளே இந்த வீடியோ எடுக்க முடியல கோலம். ஆனால் இப்போ வீடியோ எடுக்க முடிஞ்சுது. தம்பி வாருங்க, இன்றைக்கி நேரமே எனக்கு முன்னாடியே கிளம்பி கோயிலுக்கு வந்துட்டான். வந்துட்டு பிரசாதம் தான் சாப்பிட்ருக்குறான். அதுக்கப்புறம் கோயிலை சுற்றியும் விநாயகர், முனீஸ்வரர், அதுக்கு எல்லாருமே இருக்காங்க. அவங்களையெல்லாம் வேண்டிட்டு உள்ளுக்குள்ளே வந்தாச்சுங்க. இன்றைக்குமே மாகாளியம்மன் அவ்வளோ ஒரு அழகாக ஒரு எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, நமக்குன்னு ஒரு ஆள் இருக்கிறாங்கங்கிற மாதிரியான ஒரு உணர்வு தாங்க. இது பார்த்திங்கன்னா பேப்பர்லேயே செஞ்ச ஒரு பூக்கூடைன்னு சொல்லி சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதை தாங்க ஆச்சரியமாக கேட்டுட்டு இருந்தேன். இவங்களை வந்து சூடம்மான்னு சொல்லி நாங்கள் சொல்லுவோம். இங்கே பாருங்கள், நம்ம மியா பாருங்கள் நம்மளை வரவேற்றுட்ருக்குறான். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் சொன்னால் அந்த கோயிலுக்கு வந்தாச்சுங்க. இந்த சாமி பார்த்திங்கன்னா இதே மாதிரி ரங்கநாதர் மாதிரி தாங்க உள்ளுக்குள்ளே இருந்தது. இந்த பக்கம் சொர்க்கவாசல், ஆண்டாள் பாருங்கள், பெருமாள் சொர்க்கவாசல் வழியாக இப்படி தாங்க வெளியே வந்திருக்கிறாங்க. அந்த வழியாக வரும்போது ஏதோ ஒரு புண்ணிய ஸ்தலத்துக்குள்ளே வந்த மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலிங்காக இருந்ததுங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக்.